Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான தென்னந்தோப்பு தாங்க. அது செம்மண் பூமி அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தோப்பை தாங்க பார்க்க போகிறோம். இந்த தோப்போட ஃபெசிலிட்டிஸ், இந்த தோப்பில் என்னென்ன இருக்குது, எல்லா டீட்டெயிலுமே நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரன்றது உங்களுக்கு புரியும். திண்டுக்கல் மாவட்டம் செம்பேட்டிலேருந்து ஐயம்பாளையம் செல்லக்கூடிய சாலையில் தாங்க நம்ம சித்தேன்கோட்டைக்கு மிக மிக அருகில் ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய தென்னந்தோப்பு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தோப்பானது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்தேங்கோட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் ரோடு ஃபேஸில் இந்த தோப்பானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜில் ஒரு 1.5 ஏக்கருக்கு மட்டும் ஒரு 25லேருந்து 28 வயசுக்குள்ளே மரமாகவும், மிச்சம் ஒரு 4 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு 12 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ள மரமாகவும் நம்மளுக்கு இந்த தோப்பானது அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இள மரம் தான் அதிகமாக வச்சுருக்காங்க. முன்னாடி இருக்கிறது ஒரு அதிகபட்சம் ஒரு 1.5 ஏக்கருன்றப்போ ஒரு 120 மரம் அந்த ரேஞ்சில் தாங்க பெரிய மரம் இருக்குது. மிச்சம் 4 ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 320 மரத்துக்கு மேலே நம்மளுக்கு 12 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இள மரமாகவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செப்பரேட்டாக ஒரு கிணறு, அது இல்லாமல் ஒரு 4 போரு, இதுவும் நம்மளுக்கு ஃப்ரீ சர்வீஸோட இந்த தோப்பானது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவோட ஆரம்பத்திலே பார்த்துருப்பீங்க, கிணறுல வந்து மேலாக தான் தண்ணி கிடைக்கு. இது வந்து வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சித்தூர், ஐயம்பாளையம், சித்தையங்கோட்டை இந்த லைன் பூராமே நம்மளுக்கு வந்து ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும், சுற்றிக்க டேமு, அது இல்லாமல் குளங்கள், அது இல்லாமல் ஆறு, ஓடை, இந்த இது பூராமே நம்ம ஏரியாவை சுற்றியில் இருக்குங்க. அதனால் இது வந்து வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம தோப்புக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடையும் போகுது, கால்வா, அதுலேருந்து தண்ணியே வெளியில் போயிட்டுருக்கு. நம்ம இந்த இதில் பார்த்துட்ருக்கோம், தோப்பில் தண்ணி எந்த அளவுக்கு நிற்கிது பார்த்தீங்களா. ஒரு நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமியாகவும் இந்த தோப்பானது நம்மளுக்கு அமைஞ்சிருங்க. வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவும் இந்த தோப்பானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டுக்கு வந்து ஈல்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபாயிலேருந்து 2.5 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு ஈல்டு தரக்கூடிய தோப்பாகவும் இந்த தோப்பு நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே நம்ம டைரெக்டாக நம்ம தோட்டத்துக்குள்ளே போகிற மாதிரி நம்மளுக்கு இந்த தோட்டமானது நம்மளுக்கு ஒரு தார் ரோடு ஃபேஸில் இந்த தோட்டம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க.
இந்த தென்னந்தோப்போட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி நாங்கள் வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த தோப்போட கூடுதல் தகவல் தேவைப்பட்டால் நம்ம கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்கள் கூடுதல் தகவல் உங்களுக்கு என்னென்ன விவரம் வேணுமோ எல்லாமே நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் பார்க்க விரும்பினா கீழே இருக்கக்கூடிய நம்பர்லேயும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணி கூட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு தோட்டம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து நம்ம பேசிக்கலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. டாக்குமெண்ட் எல்லாமே பார்க்க கிளியராக வச்சுருக்காங்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக தென்னந்தோப்பு வாங்கி போடக்கூடியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவோட ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாம subscribe பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு எங்கள் சேனல் நாளுக்கு நாள் க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். நாங்கள் மேற்கொண்டு வீடியோ எடுத்து போட்டுகிட்டே இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.